இங்க வந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி துறைமுருகனு சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லயே முதலிட்டு ஆட்டினவர் அங்க ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாலும் வாழ்க்கையில அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது அதுக்கப்புறம் ஏவா வேலு ஏவி விட்டாலும் வேலை செய்யறாங்க ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்யறவங்க ஏவா வேலு சிவாஜி படம் மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அரசியல்வாதிகள விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பாக்குறீங்களே அப்படின்னு அவளை கண்ணில் தண்ணி வச்சிட்டு கையில அப்படியே தடவுனாரு அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கள் அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் மறக்கவே முடியாது பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ட்ரிபிள் இ வித் ஸ்பெஷலைசேஷன் இன் எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் அண்ட் எனர்ஜி என்ஜினியரிங் சுவைத்தவர் நெஞ்சமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ளே நுழைந்து கடினமாக உழைச்சி பேச்சில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேர் புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு தன்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களே என்னுடைய அருமை நண்பர் ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம் இந்து ராம் அவர்களே இந்து பதி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு பத்திரிகை நூறு ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்தியாவிலேயே வந்து அந்த இந்து பதிவு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க பத்திரிகையில வந்தால் அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி அதில் வந்து அவ்வளோதான் வேற விஷயமே இருக்காது அந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது அவர் எவ்வளோ ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து எவ்வளவோ அதை பத்தி நம்ம பேச முடியும் அண்ட் ராம் ஸோ அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அந்த இந்துவுக்கு வந்து எடிட்டராகவும் இருந்தவர் அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர் ஏவா அவர்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தம் வச்சு அது வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாமல் எப்போவுமே பேசுபவர் எழுதுபவர் ராம் அவர்களே அண்ட் குண்டத்துறை அடிகளார் அவர்கள் இப்போதான் நான் முதல் தடவை அவரை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன் ஒரு கிராஜுவேட் சரி அவர் பதினஞ்சு கல்வி நிறுவனங்களை வந்து மேல்ப பார்க்கறாரு எங்கே வந்து ஒரு மழை வந்தாலோ எங்கே வந்து ஒரு நிலவசரி வந்தாலோ மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நிறைவேற்றங்களை வந்து சேவை செய்யறாங்க சேவையா ஜனார்தன சேவை அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி மடத்துக்கு மடத்துக்குள்ள மட்டும் இருக்காம வெளியே வந்து மக்களுக்கு வந்து அவர் பணியாற்றுகிறார் அதுக்கப்புறம் ஏவா வேலு ஏவி விட்டால்தான் எல்லாரும் வேலை செய்கிறாங்க நான் ஏபி விடாமலேயே ஒரு வேலை செய்யறவங்க ஏவா வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வாட்டில் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் அவரை பத்தி நான் அப்புறம் நான் பேசுறேன் அதே போல் முதுக ராஜசேகர் அவர்களே மாண்புமிகு என்னுடைய அருமை நண்பர் மிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இங்க வருகை தந்திருக்கும் அமைச்சக பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்கே வந்த பிறகு இப்போதான் ராம் கேட்டார் நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலில் சொல்லிருக்கேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்போவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது இந்த பழக்கூடம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் ஸோ அந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாழ்த்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப என்ன பேசி பேசிதான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா தெரிவிச்சுங்க ஸோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு அந்த கொண்டாடின விதம் இருக்க எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அன்பு ஒரு ஒரு பாசம் இருந்தா பேசுறவங்களுக்கும் சரி கேட்குறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சளிப்பு தட்டாம இனிமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரசவ பிரவச்சனோ கேட்கிற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி முதலமைச்சர்களை அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம் எல்லாருமே வந்து வெளியே பார்க்குறோம் ஸோ வெளியே வந்து நல்லவங்களா வீட்லேயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்தால் கூட வீட்டில் கூட அதே மரியாதை இருக்கணும் சொல்ல முடியாது ஸோ அவரு கூடவே பொருந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்த கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் மாதிரி தான் தானே அது வீட்டில் தான் காட்ட முடியும் அது வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பார் மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டால் கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா அவர் எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனா வந்து சமுதாயத்துல அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை உடல் உடன்பெண்பர்களுக்கு மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனா இருந்தாதான் தான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தின்னு சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவ விஷய தேவைப்படுத்தல ஸோ பின்னாடி வந்து மீன்பு சார் சாரு மீன் கலைஞர் சாரு இவர் வந்து சிங்கள உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் பார்த்தோம் சொன்னா முன்னாலே வந்து ஒரு சவன்த் முன்னாள் போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் சார் இங்க வாங்க சொன்னா ஐயோ இல்ல இல்ல அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அவர் வந்து முதலமைச்சர் பதிவு வகித்த பிறகு சோ இதை வந்து நான் வந்து இங்க பழிமை விழா போறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்துருந்தேன் ஏவ அவர்கள் முதலே சொன்னாங்க இது வந்து அரசியல்லே கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்கள் வந்து இது மாதிரி சீன் கூப்பிட்டுருக்கோம் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பற்றி அவரை பற்றி தெரியும் அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பத்தி அவருக்கு என் வந்து அவ்வளவு தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படிச்சது இல்லை வேற ஒரு அரசியல் தான் அது இங்க பேசினா வந்து ரொம்ப சாரதியா பேசணும் இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் சார் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவரை சந்தித்த எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளவோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபனை ஒரு ஒரு கழக ஸ்தா ஒரு பாட்டி ஸ்தாபனராவட்டும் அவர் தலைவராகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர ஒரு சந்தேகம் வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க எவ்வளோ திந்தாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மாற்றம் நடக்கிறதெல்லாம் எல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளோ சர்வசாதாரணமாக அவர் செஞ்சுட்டு போயிட்டுருக்காரு அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சுடுவாங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் தான் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் தேவசந்தா ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டா அங்கே இல்ல ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம்னு உக்காந்துருக்காங்க கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்தா பாத்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லயே முதலிட்டு ஆட்டினவர் அவரு அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற பண்றோன்னே எப்படி இருக்கு எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா இப்படி பண்றீங்க சந்தோஷம் சொல்றாங்களா ஒண்ணு புரியாது இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா அவர்கள் எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி ரொம்ப பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்புரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்க கிட்ட வந்து அவ்வளவு வந்து அவ்வளவு பழக்கம் இல்லை அவ்வளவு எனக்கு வந்து தெரியாது தெரியல ஆஹ் சோ விவேரமாஜிங் தெரியல அதுக்கு வந்து எப்ப வந்து திருவண்ணாமலையில வந்துட்டு நம்ம வந்து லால்சலாம் அந்த ஷூட்டிங் இருக்க வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் கலைஞர்கள் தந்ததுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனால் கூட அங்கே தான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையே அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜில் எப்படி இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்த கூட யாருமே இருந்தா இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளவு பெரிய ஸ்டிக் கரெக்டா அங்கே ஒரு சம்பேல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாரு வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிடுறாரு இல்லைங்க அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு பார்த்தா கடும் ஏழையோட மோசமா இல்லை இல்ல தான் உடம்பு நல்லா இருக்கு ஸோ அந்த மாதிரி அவர் வந்து பாத்துக்கிட்டு அவர் வந்து ரெண் வாட்டிங்கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரா கரெக்டா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறான நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ சம்திக் இருக்கும் சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் விழா இடம் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன் ஆஹ் இது இந்த மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கலைஞர்கிட்ட கிட்ட இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுகிற புக்கும் அவனுக்கு ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அந்த தலைப்பு நீங்க தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்ட் தானே ஸோ அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதன் அந்த புத்தகத்தை பற்றி எழுதுனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யாரும் வந்து படிக்கிறவங்க படித்தா வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய நீங்க வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடழித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாத்துறான் எப்படி எல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு கேமியம் சோ தான் கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு கூட வந்து படிப்பு போகாம போராட்டங்கள் சமூக நிதி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு பதினாலு வருஷத்துல இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கிறது அவர் வந்து அதுல வந்து அவர் சொல்லிருக்காரு சோ இது வந்து வேலு அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் கூட்டிட்டு போறது அந்த உள்ள நம்ம போனது கிடையாதுதான் இன்னைக்கு ஃபுல் மூண்டே வேற எப்படி கற்றுக்காங்கன்னு சொன்னா அது ஈவா வேல ஏவா வேலு அவருடைய முன்னலு அவரை அவர் அவரோட முன் அவர் பார்வையில் வச்சுதான் அது கற்றுக்காங்க சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லேயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா வெளியவர்கள் இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதல் விதைங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அதுமே உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட ஒடிவாகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து அந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க தான் ஒரு காவியம் ஆயிடுச்சு அருமையான ஒரு காவியம் ஸோ அது வந்து கூட இங்க வந்து அவர் சொன்ன மாதிரி சிஎம் எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்காரு அந்த முந்துரை அருமையான புத்தகம் பட் என்னன்னா வேலைதான் ஜாஸ்தி ஆயிடுவா பட் இந்த அது அந்த குவாலிட்டிக்கு வந்து டிஃபரெண்டா அது தேவை பட் எல்லாரும் அது படிக்கணும் நெக்ஸ்ட் பண்றது எல்லாம் கொஞ்சம் கம்மி வேலை பண்ணா எல்லாரும் நிச்சயமா அது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறார் ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் என்னத்தனை பேசுறது பழங்கள் அவர் பண்ண பழங்களை பற்றி நான் வந்து பேசிட்டேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் சொல்லி இலக்கியத்தை பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசியிருக்காங்கன்னு சொன்னால் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க மேலிருந்து ஒரு உத்தரவு வந்து இருக்கும் அவர் வந்து வந்து இந்த மாதிரி ஒரு பாராட்டி மகிழ்ற ஒரு ஒரு மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் நம்ம புறக்கூடாது நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேரு பொண்டாட்டி புல்வே ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ளே வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் வந்தாலே நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படி ஒரு சில பேர் தான் அதற்கு அலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானது ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்திச்ச சோதனைகள் விமர்சனங்கள் வேற யாராவது இருந்தா காணாம போயிருப்பாங்க காணாம போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாறி இருந்தா சரியான மரங்களே சாஞ்சு போயிடும் ஆனா இது ஆலம்பரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆளு ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு வச்ச மரம் அதை யாராலையும் அதை முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே தின்டுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்லை ஸோ அவரை பத்தி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகன்கள் சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு தப்ப பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தகங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகையா பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து வெறிய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனம் கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பாங்க அவனுடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவு குட்டி எழுதுறானாலும் பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய தியானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து அதாவது பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுகிறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா வந்து கரெக்டா பண்ணா அதை படிப்பாங்க ஏதாவது தப்பு இருந்தா போய் கேப்பாங்க நான் தான் இதை பண்ண இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேப்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்ப வந்து விமர்சனம் செய்யறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோகடிக்காது இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பிரஸ்ஸ வந்து சந்திக்கிறது இப்ப யார் பிரஸ்ஸ சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளவு கஷ்டம் அவங்க ஈஸி இல்லை பட் பிரஸ்ஸ வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி பிரஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர ஒரு கையில ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து அவட ஆளு இருக்கலாம் அவனு கூட பதில் கேட்கும் போது அவ்வளவு சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அதிகம் அவ்வளோ ஞானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்க எதாவது சொல்லணும் சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அதை சாதாரணமா சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும் சில எல்லாம் பொதுவா வந்து நீங்க பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் சொன்னால் சொன்னா இங்கே கேம் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சுகமாக பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனா கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்துல இருக்கும் ஒரே சுரத்துல இருக்கும் அங்க கேக்குறவங்க கிட்ட இருந்ததில்ல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுரை அவருடைய திறமை சோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க அதுதான் என் தாய் வீடு சோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசொலி மாறனவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூம்ல வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமா இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்ல வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமா இருந்தார் இப்படி பண்ணிட்டாரு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டைத்துல தான் அவர் தான் பார்த்தது மிச்ச டைத்துல வந்து அவரு சிஎம்ஆ இருந்தாலும் ஒன்று தான் சிஎம் இல்லைன்னாலும் ஒண்ணுதான் அவரு சிஎம்னு எப்படி சொன்னா வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அறுபத்தி அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு போனோம் வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பார்க்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும் நல்ல தப்பணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு விட்டார் அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறுபத்தவர்கள் சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குள்ள நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திச்சி இங்கே இருந்தேன் எந்த வந்து கொஞ்சம் மூச்சு திருநாள் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் எல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால் எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொடுக்க கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க நான் என்ன அவங்களுக்கு எவ்வளவு ஒரு அன்பு பாசம் கொஞ்சம் நாள் அவங்க சொன்னா இருக்கும் இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கணும் உயிரே கொடுத்துரு உயிரே கொடுத்துடல என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்ப்பட்டு அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது மாதிரி எனக்கு வாங்குகிற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏ வாழ்வர்களுக்கு மரமார்ந்த நன்றி தீயம் அவர்களுக்கு மரமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன் ஏதா தவறாக இருந்ததை செஞ்ச முடிச்சுடுங்க